Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட ஈவினிங் ரொட்டீன் தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து விளக்கேற்றிடுவாங்க. ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தலை வாரிட்டு வந்து விளக்கேற்றுவேன். டெய்லியுமே நான் வந்து விளக்கேற்றிடுவேன். ஃப்ரைடே ஆனால் பூஜை பண்ணுவேன். இதுதான் வந்து ரொட்டீனாகவே வச்சுப்பேன் எப்போவுமே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிட்டு நல்லா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிறையவே வேலை இருக்குது. எப்போவுமே காலையிலேயே வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சுருவேன். டிஷ் வாஷர் அன்லோட் பண்ணுறது, லோட் பண்ணுறதெல்லாம் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் மதியம் பாத்திரம் எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கில் தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நைட்டு தான் வந்து பண்ணுவேன். இன்பிட்வீன் டைமில் வந்து எந்த வேலையும் பண்ண மாட்டேன். காலையில் ஒரு 9 மணிக்கெலாம் வேலையை முடிச்சிடுவேன். அப்புறம் மதியம் சேர்கிற பாத்திரம் எல்லாமே ஈவினிங்காக வந்து இது பண்ணிப்பேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் அதே பண்ணுற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாவு வேறு அரைக்கணும்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேங்க அரிசி. இந்த வீக்கெண்டில் அரைச்சிருக்கணும். அந்த வேலை வந்து நான் அப்போ பண்ணல, அதனால் இன்றைக்கி அந்த வேலையும் இருக்குது. மாவு அரைக்கணும் அப்படின்னாலே இப்போலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முன்னாடி நான் வந்து பிளெண்டர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. பிளெண்டர் யூஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு மாவு அரைக்கிறதுக்கெலாம். ஆனால் என்ன ஒன்று, இட்லி நல்லாவே வராது. இது இட்லி நல்லா வருது, ஆனால் இது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், திருப்பி அதை வந்து எடுத்து கழுவணும். இந்த மாதிரி வேலை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆனால் இட்லி நல்லா வருது, அதனால் பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அதை கழுவுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பழகிடுச்சிங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து பூரி வேறு பண்ணலான்னு சொல்லி தெரியாமல் கமிட் ஆகிட்டேன். தியா வந்து திடீர்னு எனக்கு பூரி செஞ்சு தரீங்களா அப்படின்னு கேட்டால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாவு அரைக்கிற வேலை வந்து எனக்கு ஞாபகமே இல்லை. இல்லைனா எதனா சிம்பிளாக பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லாமல் மாவு வேறு இல்லையா, அதனால் வேறு வழி இல்லை, பூரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். பூரிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோன்ட்டு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பூரிக்கு வந்து மசாலா அந்த உருளைக்கிழங்கு மசாலா தாங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ரொம்ப அந்த மசாலாலாம் போட்டு பண்ணாமல் சிம்பிளாக பண்ணணும். அந்த மாதிரி மசாலா தான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தியாக்கும் ஹரிக்கும் எல்லாருக்குமே. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூரி மசாலா இதான் வந்து நான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு ஒரு 4-5 போட்டு கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டுட்டு நான் வந்து வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்பாத்திக்கு வந்து சாரி பூரிக்கு வந்து மாவு பிசையணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கேஷுவலாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன், அவசரமே இல்லாமல். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டேன். அதனால் 2 கப்பு தான் வந்து யூஸ்வலாக போடுவேன். அது எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுவே கொஞ்சம் அதிகமாக தான். பட் 1-2 பூரி வந்து மிஞ்சி போயிடும். ஆனாலும் பரவாயில்ல, இதோட கம்மியாக போட முடியாது. 2 டம்ளர் போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு தியா பார்த்திங்கன்னா அவளுக்கு தேவையானதை செஞ்சு தரனால அதனால் வந்து இந்த மாதிரி ஐஸெல்லாம் வைப்பாங்க நடுவில் வந்து. அதுக்கப்புறம் அவள் வந்து விளையாடிட்டு இருந்தா, தியாவும் நிலாவும் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் பார்த்திங்கன்னா என்னோடய வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து தண்ணிலாம் ஊற்றி வந்து பிசைஞ்சிட்ருக்கேன். எனக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில் இந்த பூரி போடுறது, சப்பாத்தி போடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய டாஸ்க்குங்க. அதுவும் யூஎஸ் வந்தப்போ கூட நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் அத்தை வந்து திரட்டி கொடுத்துருவாங்க இந்த மாதிரி சப்பாத்திலாம் போட்டு. அவங்க வந்து பண்ணுறதுனால எனக்கு அதோட கஷ்டம் தெரியல, இதெல்லாம் பண்ணோம் அதெல்லாம் பண்ணோன்ட்டு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் யூஎஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தானே எல்லாமே பண்ணோம். அப்போ வந்து ஐயோ இது கரெக்டாக வரலையேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து ஒரு இயர்ஸ் வந்து போக போக, பல வருடங்கள் போக போக இப்போ வந்து அதெல்லாம் வந்து அப்படியே வந்து சிம்பிளான விஷயமாயிடுச்சு. பூரி தானே, சப்பாத்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இன்னமும் எனக்கு வந்து தோசை வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து குக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷம் போக போக அது வந்து பழகிடுதுன்னு நினைக்கிறேன். நான் கூட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன், கைப்பக்குவம் கைப்பக்குவம்னு. அது வந்து குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் வராதது கூட வந்துடும் போல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு மசாலாலாம் நான் எந்த பெரிய இதுவும் பண்ண போகிறதில்ல. என் அம்மா பார்த்திங்கன்னா வந்து கரம் மசாலா அப்புறம் வந்து பட்டாணிலாம் போட்டு பண்ணுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அது பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்காது, தியாக்கும் சுத்தமாக பிடிக்காது. இந்த கரம் மசாலா ஸ்மெல் பிடிக்காது அவங்களுக்கு. அதனால நான் வந்து ரொம்ப சிம்பிளான மசாலா தான் பண்ண போகிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் வந்து கடலப்பருப்பு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு போட போகிறோம். இது செய்யறதுக்கு வந்து 10 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இதில் காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா தான் போடுறோம். நான் இன்றைக்கி ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன், அவ்வளோதான். அவ்வளோவா காரமும் இருக்காது, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதனால் வந்து இதை தான் நான் வந்து பண்ணுவேன். கொஞ்சம் வந்து தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருந்தால் தான் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். அதனால் ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருந்தேன். அது கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் அரைஞ்சிருச்சு. சரி ஓகே, அதை வந்து வழிச்சிட்டு நம்ம வந்து திருப்பி அகெயின் வந்து அரிசி போடணும்ல, அந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து போயாச்சு. இந்த குக்கிங் மட்டும் பார்த்திங்கன்னா நடு நடுவில் வந்து நான் வந்து இந்த மாதிரி வேலைலாம் வந்து பண்ணிப்பேங்க. இந்த ஊரில் இதுவெல்லாம் வழிச்சிட்டு எனக்கு வந்து இது கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இந்த சாய்க்கிற மாதிரி கிரைண்டர் நிறைய வருது. அதையே நான் வாங்கியிருக்கலாம் போல். நான் இது இந்தியாவில் தான் வாங்கினேன். அல்ட்ரா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்களா, அதனால நான் வந்து இது வாங்கிட்டேன். ஆனால் இதை ஹேண்டில் பண்ணுறது தான் வந்து இந்த வெயிட்டாக இருக்கேன், அந்த கல் தூக்குறது இதெல்லாம் தூக்குறது அப்படின்ட்டு. இந்த சாய்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே அழகாக சாய்ச்சிக்கலாம். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சொன்னாங்க அந்த மாதிரி வாங்கிக்கோங்கன்னு. நான் தான் கேட்காம விட்டுட்டேன். இதுக்கப்புறம் யாராச்சும் வாங்குறீங்க, யூஸ்க்காக எடுத்துகிட்டு வரீங்க, இல்லை நீங்கள் ஊர்லேயே கூட வாங்குறீங்கன்னா சாய்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அப்புறம் பாத்திரம் நிறைய இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து லோட் பண்ணிட்டேன் டிஷ் வாஷரில். கையில் வளர்க்குற பாத்திரமே பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நம்ம சமைக்கும் போது ஏதாவது தீச்சி வச்சுருப்போம், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் கையில் வாஷ் பண்ணுறதுக்கே வந்து கொஞ்சம் பாத்திரம் வச்சுருப்பேன். இந்த குக்கர்லாம் பார்த்திங்கன்னா வந்து நான் கையில் வாஷ் பண்ணுறது தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன் எப்போவுமே. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணியாச்சு. சரி ஓகே, இப்போ வந்து பூரிக்கு வந்து திரட்ட ஆரம்பிச்சிடலாம், டைம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பசிக்குதுன்னுவாங்க, அதனால கடகடன்னு பண்ணிடலான்னு சொல்லிட்டு பூரிக்கு திரட்டலான்னு சொல்லி திரட்டிட்டு இருக்கேன் இப்போ நான். எனக்கு வந்து சப்பாத்திக்கு திரட்டுறதை விட பூரிக்கு திரட்டுறது கொஞ்சம் ஈஸியாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா குட்டியாக இருக்கும், டக்குன்னு வந்து முடிச்சிடலாம். சப்பாத்திக்கு வந்து நான் திரட்டும் போது பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி ஃபீல் ஆகுதான்னு தெரியல. பட் பூரிக்குன்றப்ப டக்கு டக்குன்னு ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். நான் எண்ணெய் வச்சுட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து திரட்டிடுவேன். ஆனால் சப்பாத்திக்கு மட்டும் பார்த்திங்கன்னா பொறுமையாக திரட்டுவேன் நான். பூரிக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வந்து நியூஸ் பேப்பரில் வந்து போட்டு வைப்பாங்க. திரட்டி திரட்டி வச்சுட்டு அப்புறமா வந்து எண்ணெய்லாம் காய வச்சு போடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த பவுல் இருக்கும், அந்த பவுலில் தான் மாவு பிசைவேன். அந்த பவுல்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொங்க விட்டுருப்பேன். அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹரி வந்து ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லைனா வந்து பூரி சுடுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பசங்கள்லாம் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்களா, மாவு வந்து போயிட்டுருக்கு. இந்த தியா பொண்ணு பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு மீதி நேரம் ஃபுல்லாக அந்த கிராஃப்ட் ஒர்க்கு தாங்க பண்ணிகிட்ருக்கா. வீடு ஃபுல்லாக பேப்பர் பேப்பராக இருக்குது. அதை க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது. நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணி வச்சுருப்பேன். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல, அழகாக ஒரு பூ மாதிரி இருந்துச்சு. அதான் சரி வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இந்த பூரி பார்த்திங்கன்னா வந்து சுடுறதுக்காக எண்ணெய் வச்சு காஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எப்போவுமே வந்து பேப்பர் டவல் போட்டு இது பண்ணுவேன் ஜல்லடையில். அப்போ தான் வந்து எண்ணெய்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூரி மட்டும் சம்டைம்ஸ் வந்து உப்பி வரவே வராது. இப்போலாம் வந்து ஓகே, ஓரளவுக்கு நல்லா தான் வருது. ஆனால் ஃபஸ்ட்டு பிகினிங்லலாம் வராது தான். ஆனாலும் ஒன்று ரெண்டு பூரி திருஷ்டி பூரி மாதிரி வரவே வராதுங்க. இப்போ கூட ஒன்று வந்து நல்லா வரும், ஒன்று வந்து நல்லா வரவே வராது. அது ஏன்னு எனக்கே தெரியல. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பூரி நான் வீடியோ எடுக்கிறேனே வரவே வராதுன்னு நினச்சேன், ஆனால் வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கடகடன்னு எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஹரி வந்து அதுக்குள்ளே அவங்க வேலையை வந்து முடிக்கல, ஆனாலும் வந்து பாஸ் பண்ணிட்டு நான் பசங்களுக்கெலாம் சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி நான் பார்த்திங்கன்னா பூரி சுடும் போதே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அது. ஏன்னா நம்ம போய் உட்காந்து சாப்பிட்றதுக்குள்ளே எல்லாமே ஆறிடுமா, அதனால் சுடும் போதே பார்த்திங்கன்னா வந்து நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். ஹரி வந்து பசங்களுக்கு வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. தியா நீலாக்கு பார்த்திங்கன்னா புட்டு புட்டு தான் வைக்கணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவளுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவள் வந்து எனக்கு அப்படியே கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்கா. நம்ம வந்து இன்னும் குழந்தைங்களாவே நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதுங்க வந்து நம்மளை விட வந்து ரொம்ப வளர்ந்து வளர்ந்து நம்மக்கிட்டேயே வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. எனக்கே அப்படியே கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்கா அவள். அப்புறம் வந்து சரி ஒரு பூரி மட்டும் நான் வந்து பெருசாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சு கொடுத்துட்ருந்தாங்க. இந்த எண்ணெய்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நிலா பொண்ணு வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகுங்க. ரொம்ப அப்படியே சேட்டை பண்ணுவாள். தியாலாம் நம்ம சொல்கிற பேச்சு கேட்டுப்பா, பட் நிலா அப்படி கிடையாது. அதனால் அவள் வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் எண்ணெய் கிட்ட நிற்கும் போது. ஃபைனலி பார்த்திங்கன்னா வந்து பூரியெல்லாம் செஞ்சு முடித்து அவங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த சாப்பிட்டு முடித்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகிடும் அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே. கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி வச்சாதான், இல்லைன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மெஸ்ஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன பண்ணிட்டேன், மாவு எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு கரைச்சிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மாவு போட்டோம்ல கிரைண்டர் இதுவையும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த தண்ணி குடிச்சிட்டு, எப்போவுமே வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு இப்படி உட்காந்து பொறுமையாக தண்ணி குடிச்சிட்டு தான் போவேன் நான். தண்ணி குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா நிலாவுக்கு வந்து பால் கலக்கணுங்க. கலக்கிட்டு பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் படுத்தேன்னு வச்சுக்கோங்க, காலைல 6:30 மணிக்கு தான் திருப்பி எழுந்துப்பேன். அவ்வளோ டயர்டாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. இன்றைய டே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இப்படி தாங்க போச்சு. எல்லா நாளும் இப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில நாள் வந்து பார்த்திங்கன்னா வேலையே இருக்காது, ஒரு சில நாள் வந்து அதிகமான வேலை இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப அதிகமான வேலை.
தியாவும் நீலாவும் ப்ளே பண்ணிட்டு அப்படியே திங்ஸ்லாம் போட்டு போயிட்டாங்க. அதெல்லாமும் எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் தூங்க வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காஞ்சி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பற்றின அப்டேட்ஸ் ஒன்று கொண்டு தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.